அனைத்து ஆன்மாக்களின் நாள். கடவுளுடைய சந்நிதியில் இருந்து கொண்டு நம் குடும்பத்தில் வாழ்ந்து மரித்திருக்கிற ஆன்மாக்களுக்காக நாம் ஜெபிக்கின்றோம். நம்மோடு வாழ்ந்தவர்கள், நம்மோடு இருந்து நமக்கு உதவி செய்தவர்கள், நம்மை வளர்த்தவர்கள், நம்மை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தியவர்கள், நாம் இன்று இருப்பதற்கும் இயங்குவதற்கும் காரணமாயிருந்தவர்கள் இன்று நம்மோடு இல்லை. நம்மை விட்டு பிரிந்து போயிருக்கிறார்கள். நம்மை விட்டு வெகு தொலைவில் சென்றிருக்கிறார்கள். அவர்களோடு பேச முடியவில்லை, அவர்களுடைய அன்பை உணர முடியவில்லை, அவர்களுடைய உடனிருப்பை நம்மால் அனுபவிக்க முடியவில்லை. சகோதரனே, சகோதரியே, இந்த நிலையற்ற வாழ்க்கை எல்லா மனிதருக்கும் ஒரு நாள் வந்தே சேரும். எல்லோரும் இந்த நிலையை ஒரு நாள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆனால் கத்தோலிக்க இறை நம்பிக்கை விசுவாசம் நமக்கு எப்பேற்பட்ட உறுதியை தருகிறது என்றால், நம்மிடையே வாழ்ந்து மரித்திருக்கிறவர்கள் எங்கோ வெகு தொலைவில் சென்று விடவில்லை, நம்மை பிரிந்து இருந்து விடவில்லை. நமக்கும் அவர்களுக்கும் இடையே பெரிய இடைவெளி இல்லை. அவர்கள் எங்கோ வெகு தொலைவில் போய்விடவில்லை. மாறாக அவர்கள் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறார்கள், கிறிஸ்துவினுடைய அன்பில் இருக்கிறார்கள், இறைவனை முகமுகமாய் தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வருகைக்காக அவர்கள் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு வானதூதரை போல, ஒரு புனிதரை போல ஒவ்வொரு நல்ல ஆன்மாவும் இறைவன் திருமுன்னிலையில் புகழ்ப்பாக்களை பாடிக்கொண்டு, மகிழ்ச்சி நிறைந்த பாடல்களை பாடிக்கொண்டு, நன்றி துதிகளை ஆராதனைகளை ஏறெடுத்துக் கொண்டிருக்கிறது. சகோதரனே, சகோதரியே, அப்பேற்பட்ட தூய பரிசுத்த ஆன்மா உனக்கும் உன் குடும்பத்திற்கும் பாதுகாப்பு.
ஒரு காவல் தூதர்களைப் போல அந்த ஆன்மாக்கள் உனக்கு பாதுகாப்பாயிருக்கிறது. ஒருவேளை உத்தரிக்கும் நிலையில் அந்த ஆன்மாக்கள் வேதனைப்படுகிறது என்றால், இதோ இந்த திருப்பலி, இந்த ஜெப வழிபாடு, உன் மன்றாட்டு, உன் திருப்பலி கருத்து, நீ செய்கிற நன்மைகள், நீ செய்கிற தர்மம், புண்ணியங்கள் அந்த ஆன்மாவிற்கு போய் சேருகிறது. அந்த ஆன்மா பாவ மன்னிப்பு பெறுகிறது. ஒரு பொன்னானது நெருப்பிலே புடமிடுவது போல ஆண்டவர் அவர்களை புடமிடுகிறார். பரிசுத்த நிலைக்கு வந்தவுடனே நித்திய பேரின்பத்தில் அந்த ஆன்மாக்கள் பங்கு பெறுகிறது. ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் மரித்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும். ஆமென்.